Hi everyone. 21 வயதுகளையுடைய இளைஞன் உயிரிழந்த சோகம். மரப்பெட்டி விழுந்து சம்பவ இடத்திலே குறிப்பிட்ட இளைஞன் உயிரிழப்பு. வாழைச்சேனை பிரதேசத்தை சேர்ந்த 21 வயதுகளையுடைய மொஹமட் ரிமாஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கிழக்கிலங்கையில் வாழைச்சேனை பிரதேசத்திலே மிக பெரும் சோகமாக 21 வயதுகளையுடைய இளைஞன் மரப்பெட்டி விழுந்ததன் ஊடாக சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மரப்பெட்டியை லொரியிலிருந்து இறக்கும் பொழுது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறிப்பிட்ட மரப்பெட்டியை லொரியிலிருந்து இறக்கும் பொழுது 21 வயதுகளையுடைய முகமது ரிமாஸ் என்பவரில் அந்த மரப்பெட்டி விழுந்ததன் ஊடாக அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். மீராவோடை தபால் நிலையத்தில் வேலை செய்யும் இப்ராஹிம் என்பவரின் 21 வயதுகளையுடைய முகமது ரிமாஸ் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறிப்பிட்ட உயிரிழப்பு கிழக்கிலங்கையிலே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. எனவே மரணத்திற்கு வயது, காலம், நேரம் தேவையில்லை என்பதை போல் இந்த உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.